கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 20வது வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்லுகிறது பாருங்கள். நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். எப்போன்னா சிறையிருப்பின் காலங்களிலிருந்து விடுதலை அடையும் பொழுது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல பல்வேறு வகையான சிறையிருப்புகளிலே நாம் சிக்கி இருக்கலாம். இந்த சிறையிருப்புகளிலிருந்து நாம நம்மை விடுவித்துக் கொள்வது என்பதை விட ஆண்டவரே நம்மை விடுவிக்கிறவராக மாற்றும் பொழுது அதற்கு பிற்பாடு உள்ள நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஆச்சரியமாகவும் மகிமைப்படக்கூடியதாகவும் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தக்கூடியதாகவும் மக்களால் புகழ்ந்து பேசக்கூடிய ஒன்றாகவும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக. கீர்த்தி என்றாலே புகழ்ச்சி என்றுதான் அர்த்தம். ஒருவேளை நம்முடைய பெயரை பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய அளவிலே ஆண்டவர் நம்மை மாற்றுவார். சிறையிருப்பிலிருந்து விடுதலை அடையும் பொழுது ஆண்டவர் இப்படியாக நம்மை வைப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். நீங்க சிறையிருப்பின் காலங்களை குறித்து கவலைப்படாண்டாம். விடுவிக்கிற ஆண்டவர் உங்களை விடுவிக்கிற நாளிலே நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்வீர்கள். நான் ஒரு சிறிய கிராமத்தில் இருக்கிறேன். என்னுடைய ஊர் மூன்றடைப்பு என்பது. ஒருவேளை எங்கேயாவது நீங்கள் மூன்றடைப்பு அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலே என்னுடைய பெயரை சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். என்னுடைய பெயரை உயர்த்துவதற்காக நான் எதையும் செய்யவில்லை. அது திருமண்டலத்தினுடைய காரியமாக இருந்தாலும் திருச்சபையினுடைய காரியமாக இருந்தாலும் ஆண்டவர் கீர்த்தியும் புகழ்ச்சினா பெரிய பணக்காரனா பெரிய நோ, ஆனா நம்மையும் அறியாம எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இருந்தாலும் நம்முடைய பெயரை ஆண்டவர் வித்தியாசமாக்குகிறார். இது ஆண்டவரால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இது உங்களுக்கு உண்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக எங்களை வைப்பதற்கு நீர் ஆயத்தமாக இருக்கிறீர். அதற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும், அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.